ஹாய் வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தனம் கதிரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கதிரை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கதிரை பார்க்குற மாதிரியே அவங்களுக்கு ஒரு கனவு வரும். அதனால நம்ம தனமும் கதிர் தான் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு போய் தொடுவாங்க. அப்படின்னு பார்த்தா கதிர் வந்து மறைஞ்சு போயிடுவார். அப்போது தனம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன கதிர் உன்னோட பர்த்டே அதுமா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சேடாக உட்காந்துருப்பாங்க. அப்போது மாயா வருவாங்க. என்ன தனம் ரொம்பவே சேடாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ தனம் வந்து சொல்லுவாங்க, இல்லை மாயா இன்னைக்கு கதிரோட பர்த்டே, கதிரோட பர்த்டேவை நான் எப்போவுமே நல்லா செலிப்ரேட் பண்ணணும் தான் நினைப்பேன். இப்போ அவன் என் கூட இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தனம் பேரை சொல்லி கதிர் கூப்பிடுற மாதிரியே இருக்கும். அப்போ நம்ம தனம் வந்து ஓடி போய் பார்ப்பாங்க. ஆமாம் நீ இப்படி தான் அடிக்கடி கனவுல வந்துட்டு போகிற, அப்புறம் டக்குன்னு மறைஞ்சு போயிடுற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கதிரை தொட்டு பார்ப்பாங்க. என்னது இது, இந்த வாட்டி நீ மறையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது தான் தெரியும் உண்மையாலுமே கதிர் வந்து வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம தனம் வந்து கதிரை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ வந்துட்டியா கதிர், நான் இப்போ தான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன், உன்னோட பர்த்டே அதுவுமா நான் உன் கூட இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன், நீயே வந்து நிற்கிற அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜானகி வருவாங்க. ஜானகி வந்து கதிர்கிட்ட கேட்பாங்க, என்ன கதிர் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ கதிர் சொல்லுவாங்க, ஆமா அத்தை, நான் அந்த வேலையை இங்கேயே பார்க்கலாம்னு சொல்லி தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜானகி சொல்லுவாங்க, நீ வந்ததில் ரொம்ப சந்தோஷம் பாப்பா, தனம் வந்து உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரகுராம் வருவாங்க. தனம் கிட்ட சொல்லுவாங்க, அதான் கதிர் வந்தாச்சுல்ல, அவன் கூடயே சேர்ந்து நீயும் போயிடு, என்னதான் இருந்தாலும் அவனை நான் என் வீட்டு மாப்பிள்ளையா ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தனம் சொல்லுவாங்க, என்னப்பா உங்களோட மனசு கொஞ்சமாவது மாறி இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட மாறவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜானகி சொல்லுவாங்க, என்னங்க இது, இப்போதான் அவன் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், வந்ததும் வராததுமா எதுக்காக அவங்கள உடனே வீட்டை விட்டு துரத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பத்மா பார்வதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பாடா நல்ல வேலைப்பா, இன்னும் அண்ணா வந்து கதிர் மேலே கோவத்தில் தான் இருக்காரு, நான் கூட எங்க கதிர் மேலே இருக்கிற கோவெல்லாம் போயிட்டு ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டுருவாரோன்னு நினச்சேன், நல்ல வேலை அவன் கூட சேர்ந்து இந்த தனமும் போய் தொலையட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம ஜானகி சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் எதுக்காக உங்கள் பொண்ணை மட்டும் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரகுராம் சொல்லுவாங்க, இல்லை என்னதான் இருந்தாலும் கதிர் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அவன் பண்ண தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை நான் என் வீட்டு மாப்பிள்ளையா என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்போது தனம் வந்து சொல்லுவாங்க, சரிம்மா விடு, எனக்காக நீ எதுவும் பேசாத, நான் வந்து என் புருஷன் கூடயே போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கதிர் சொல்லுவாங்க, சரி தனம் வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது நம்ம தனம் வந்து அந்த இடத்துல அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. என்னாச்சு தனத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் தனத்தை எழுப்புவாங்க. ஆனால் தனம் வந்து எந்திரிக்கவே மாட்டாங்க. அங்கே ஒருத்தவங்க வருவாங்க, என்னன்னு தெரியல இந்த பொண்ணு நல்லா தான் பேசிட்டு இருந்தா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்ல அவங்களும் கையை பிடிச்சி பார்ப்பாங்க. இந்த பொண்ணு 3 மாசமா முழுகாம இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரகுராமும் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாரு. ஆனால் அந்த சந்தோஷத்தை வெளியில காட்டாம அப்படியே கோவமா இருக்கிற மாதிரி நின்றுட்டு இருப்பாரு.
அப்போது ஜானகி வந்து சொல்லுவாங்க, தனம் நீ அம்மாவாக போறியா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. மாயா சொல்லுவாங்க கதிர்கிட்ட, கதிர் உன்னோட பர்த்டே அதுவுமா தனம் உனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்துருக்கா பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது பார்வதி பத்மா ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. என்னடி இது, இவ இப்போ போயிட்டு அம்மாவாயிட்டா, இந்த நேரம் பார்த்து இவர் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியலையே, தன்னோட பொண்ணு மாசமா இருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா இந்த பொண்ணை வீட்டில் சேர்த்துப்பாரா சேர்த்துக்க மாட்டாரா ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பார்வதி சொல்லுவாங்க, பொறுமையா இருங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம ரகுராம் வந்து அமைதியாக இருப்பார். ஜானகி சொல்லுவாங்க, எங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, தனம் வந்து இப்போது மாசமாக இருக்கா, இந்த நேரத்தில் தனத்தை வீட்டை விட்டு துரத்துறது கொஞ்சமாவது நியாயமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பத்மா சொல்லுவாங்க, அண்ணி நீங்கள் சும்மா இருங்க, அவன் பண்ண வேலைக்கு அவனுக்கு இந்த வீட்டிலலாம் இடமே கொடுக்கக்கூடாது, தனத்தை அவனோடய அமுச்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மணிக்கு செம்ம கோவம் வரும். ஏ பத்மா, உன்கிட்ட போய் யாராவது ஏதாவது கேட்டாங்களா, நீ எதுக்கு தேவையில்லாமல் வாயை விட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பத்மாவை நோஸ்கட் பண்ணி விட்டுருவாங்க. இந்த சைடு நம்ம ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சமாவது நம்ம பொண்ணு மேலே கருணை காட்டுங்க, அவ என்ன தப்பு பண்ணா, அவங்க ரெண்டு பேரும் இப்போ மனசு ஒத்து போய் சேர்ந்து வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்காக கதிரை இன்னும் நீங்கள் உங்களோட மருமகனா ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரகுராம் வந்து சொல்கிறாங்க, அவன் பண்ண காரியத்துக்கு நான் என்ன பண்ண முடியும், அவனை என் பையன் மாதிரி வளர்த்தேன், ஆனால் கடைசியில் அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது கதிர் வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, விடுங்க அத்தை, அவங்களுக்கு என் மேலே இருக்கிற கோவம் போவாட்டினா இருக்கட்டும், நான் என்னோட பொண்டாட்டியை நான் ஏன் கூடயே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தனத்தோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போது ரகுராம் வந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. தனம் வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ தன்னோட பொண்ணு அம்மாவா ஆக போறா, இந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம பொண்ணுக்கு இந்த வீட்டில் இடம் கொடுக்கலன்னா அப்புறம் நம்மளாம் மனுஷங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொன்னதுமே தனம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. திரும்பி பார்ப்பாங்க. அப்போ ரகுராம் வந்து தனம் ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. இந்த சைடு நம்ம பார்வதி பத்மா ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். என்னடி இது, போறவங்களை திருப்பி கூப்பிட்டு இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு ரகுராம் வந்து சொல்லுவாங்க, இங்கே பாரு தனம், நீயும் கதிரும் இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோனுமே ஜானகிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அப்போ ரகுராம் சொல்லுவாங்க, நான் வந்து நீ மாசமாக இருக்க அப்படின்ற காரணத்தினால தான் உங்கள் ரெண்டு பேரையும் நான் இங்கே இருக்க வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தனத்துக்கு குழந்தை பிறந்த கையோடே நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரகுராம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஜானகி வந்து சொல்லுவாங்க, என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம பொண்ணை மனசார வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க, அவ இப்போ சும்மா இல்லை, அவ மாசமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ரகுராம் கோவமாக இருந்தாலுமே சரி, நம்ம தனத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை மேலே இருக்கிற பாசத்தில் நம்ம கதிர் தனம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில் அனுப்பவே மாட்டார். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கதிர் வந்து இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. நம்ம கதிர் தனம் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஜானகி வந்து ஆசீர்வாதம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பத்மா பார்வதிக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. ச்சே, நான் எவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சனோ அவனே இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து ஒரு பக்கம் செம்ம கோவத்தில் இருக்க, இந்த சைடு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்க. ரமணி பாட்டி சொல்லுவாங்க, தனம் நீ அம்மாவாயிட்ட, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு ஓ மூலமாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த சைடு பத்மா வந்து செம்ம கடுப்பில் இருப்பாங்க. ஒழுங்காக புருஷன் கூட போட்டு நம்பிச்சு வைப்பாங்களா, போகிறவளை வீட்டில் கூப்பிட்டு வச்சு இப்படி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்பார்த்தது சீனுவுக்கு வர வாரிசு தான் இந்த வீட்டோட முதல் வாரிசாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்போ தனம் தான் மாசமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்னோட பொண்ணுக்காக தான் உன்னை நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்கேன். என்னதான் இருந்தாலும் இப்போ அவள் வாயும் வயிறுமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்தில் அவள் தனியாக போய் கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன், அதுக்காக நான் உன்னைய மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டேன், இந்த வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உரிமை கொண்டாடக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. கதிர் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அப்போ ஜானகி வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் வீடு உனக்கு தான் தெரியும்ல மாமாவை பற்றி, அவர் போக போக மனசு மாறிடுவார், நீ எதை பற்றியும் நினச்சி கவலைப்படாமல் தனத்தை நல்லா பார்த்துக்கோ. தனம் வந்து இப்போ சும்மா கிடையாது, அவள் மாசமாக இருக்கா, அவளுக்கு என்ன பிடிக்குமோ அது எல்லாமே வாங்கி கொடு, அவள் கூடயே இரு, அவளுக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகி வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. கதிர் தனம் கிட்ட சொல்கிறாங்க, எப்பயுமே வருஷம் வருஷம் பிறந்த நாள் அதுமா நான் உன் கூட தான் என்னோடய பர்த்டேவே கொண்டாடுவேன், ஆனால் இந்த பர்த்டே வந்து எனக்கு இவ்வளோ ஸ்பெஷலாக்கி தருவேன் நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம கதிர் வந்து தனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த பத்மா பார்வதிக்கு இன்னும் கோவம் அதிகமாயிட்டே இருக்கு. பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பார்வதி, இவனை மட்டும் இந்த வீட்டில் தங்க வைக்கவே கூடாது, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவனை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நம்ம வழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.